ஹலோ ஆங்லர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீக்கெண்டு அல்ட்ராலைட் ஃபிஷிங்காக வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஒரு ஆறு ஏழு மீன் பிடிச்சி எல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டேன், ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னு. ஸோ நமக்கு பேக் டு பேக் ஸ்ட்ரைக் இருக்குது. சரி, அதை வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறனால தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஒரு மீன் மட்டும் எடுத்திருக்கோம். ஸோ மற்றது எல்லாமே ரிலீஸ் பண்ணியாச்சு. ஒரு ஆறு மீன் ரிலீஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெண்டட்டால சன்செட் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். லைட்டாக ஒரு ரெண்டு மூணு செகண்ட் சிங்க் பண்ண விட்டு சின்ன சின்ன ட்விட்ஸ் கொடுத்து ரிட்ரீவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்ப்போம், வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வெயிட் பண்ணுவோம். அப்புறம் one two three one two three. Ah guys, strike ஆயிடுச்சு. சின்ன மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சின்ன பாறை மீன். ஸோ இந்த மாதிரி தான் சின்ன சின்ன மீனாக அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. வெண்டட்டா சன்செட் ஆரஞ்சு இப்போ ரிலீஸ் பண்ணிடுவோம். டீ ஒன்று அடிச்சாங்க கைஸ். ம் கைஸ் அடித்தான் சின்னது. ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, இருக்குது இருக்குது. ரொம்ப பொடி பொடியாக இருக்காங்க.
கைஸ் அடிச்சான் குட்டி. சில கொஞ்சம் பெருசும் இருக்குது. கொஞ்சம் ரெண்டு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் இவங்க தான் ரொம்ப நிறைய இருக்காங்க போல். அதனால் வந்து நம்மளுக்கு அகெயின் அண்ட் அகெயின் வராங்க. சும்மா சின்னதாக ரிலீஸ் பண்ணிடலாம். ம் கைஸ் அடிச்சான் அடுத்த குட்டி. கொஞ்ச நேரத்துக்கு சுத்தமாக ஆக்டிவிட்டியே இல்லாமல் இருந்துச்சு, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கிட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த காசில் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது கோல்டன் ட்ரெவாலின்னு நினைக்கிறேன். உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். சில மீனுங்க பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட் எல்லோவில் இருக்கும். சில மீனுங்க இந்த மாதிரி லைட்டாக பிளாக்கிஷ் மாதிரியும் இருக்கும். ஐயோ நல்லா கடிச்சிட்டான் போலயே. ஓகே போயிட்டான். மீன் கொஞ்சம் நல்லா ஹூக் ஆயிடுச்சு போல். பட்டு சேஃபாக ரிலீஸ் பண்ணியாச்சு. ம் கைஸ் அடிச்சான்.
எல்லோ ஃபின் ட்ரெவாலி கேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன எல்லோ ஃபின் மாட்டிருக்கு. பார்க்க செம்மையாக இருக்கான். இவனை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த ரிலீஸ் பண்ணுற மீன்னால நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து பிடிக்காமல் லைட்டாக பிடிச்சிட்டு ரிலீஸ் பண்ணிட்டா டக்குன்னு ஓடிடும். கைஸ் வீடியோ ஆஃப் பண்ணிட்டு காசு பண்ணும்போது ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், சின்னது. What bro, let's try bait.
I'm trying live.
Dead பைட்டுக்கு எடுக்கும். இங்கெல்லாம் டூ டேஸ் முன்னாடிலாம் பிடிச்சாங்க. வெனஸ்டே
Release பண்ண போறீங்க, அதை வச்சு அதனால ரிலீஸ் பண்ண
ரிலீஸ் தான். நாங்கள் விட்டுருங்க, பாவம் சின்னது. மாற்றி ட்ரை பண்ணுவோம். மீனாலூர்ஸ் ட்ரை பண்ணலாம்.
ஸோ கைஸ், நான் ரிலீஸ் பண்ணிவிட்டு லூரை மாற்றலாம், அப்படி இல்லாட்டி கொஞ்சம் பெரிய செட்டப் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ சின்ன மீனுங்க வந்து போதும், வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ இன்றைக்கி ஃபிஷிங் சீசன் முடிச்சாச்சு. இன்றைக்கி பெரிய மீன் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் எதுவும் எடுக்கலை. சின்ன சின்ன இதுதான் வெண்டைட்டால மாட்டுச்சு. ஸோ அதெல்லாம் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஒன்று கொஞ்சம் சைஸில் இருந்துச்சு, அது மட்டும் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டார். ஸோ இன்றைக்கி ஃபிஷிங் அவ்வளோதான். இன்னொரு தரமான கண்டனம் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye bye.